நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பூஜை பூஜை அறைக்கு சிறந்த திசை எது அப்படிங்கிறது தான். இப்போது எப்படி வச்சாலும் ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து பேராவது கேட்பாங்க. ஜாதகம் வந்து கேட்ட உடனே பூஜை அறையை வந்து நான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சார் நார்த் ஈஸ்ட் கார்னரில் வச்சுருந்தேன். ஒருத்தர் வந்தாங்க, இதெல்லாம் தப்புங்க, இங்கே வைக்க வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே கிடையாது, சவுத் ஈஸ்ட்டில் வச்சிங்கன்னா தான் இதை உடச்சிருங்க, இதை உடச்சிட்டு சவுத் ஈஸ்ட்டில் வச்சுருங்க, உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் பண்ணிட்டேன். அப்புறம் இன்னொருத்தர் சொன்னார், கிடையவே கிடையாது, இங்கே வைக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா சவுத் வெஸ்ட்டு தான், ஏன்னா அதுதான் குபேர மூலை பார்த்தீங்களா, அந்த இடத்துல சாமியை வச்சது தான், அங்கே வச்சாதான் உங்களுக்கு நல்ல செல்வ வளம் கிடைக்கணும்னா நம்மால் அதையும் உடச்சிட்டு சவுத் வெஸ்ட்டுக்கு வைக்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து வந்துட்டு இல்லை இல்லைங்க, இது ஒரு வகையான இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடுங்க, இது வெளியில் ரோட்டில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் கூட நாங்கள் உள்ளே இழுத்துருவோங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பேர் போய் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கிடையவே கிடையாதுங்க, நீங்கள் நார்த்து வெஸ்ட்டு மூலையில் வச்சு நீங்கள் சாமியை கும்பிட்டீங்கன்னா தாங்க சாமி வரும் அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே இந்த பூஜை அறை மாற்றுறதுக்கே பல லட்ச ரூபா செலவு பண்ணிட்டார். அப்பவும் பார்த்தா வரல. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போவும் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் இருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் அதே தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த ரூபமாக அருளோடு இருக்கிறவர் தான் இறைவன். இந்த இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு பணிவோடு சொல்கிறேங்க, சுவாமியை வந்து திசையிலையோ திக்குலேயோ வைக்கலை. இப்போ உடனே என்ன கேட்பீங்க, நான் வாஸ்துக்கு எதிரானவனா அப்படின்னு கேட்டால் நீங்கள் புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. சுவாமி நீங்கள் எங்கேயோ போயிட்டுருக்கீங்க, இப்போ நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, உங்கள் குலசாமியை கூப்பிட்றீங்க, அதுக்காக நீங்கள் வந்து நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்து தான் நீங்கள் கும்பிடணுன்னா சுவாமி எதிர்பார்க்குற கிடையாது. உங்களுடைய அன்பை நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இப்படி பயமுறுத்துகிறவங்கள போய் போய் பயப்படாதீங்க. இந்த கலை ஜோதிட கலையாக இருக்கட்டும், இந்த கலையாக இருக்கட்டும், அந்த சாஸ்திரமாக இருக்கட்டும், எந்த சாஸ்திரமாக இருக்கட்டும், மக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது தான் ஜெயிக்கும். அப்போ அடுத்தவங்களை வாழ வச்சு வாழ வைக்கிறது தான் உண்மையான கலையை ஒழிஞ்சு, உண்மையான வழிகாட்டியை ஒழிஞ்சு, அடுத்தவங்களை பயமுறுத்தி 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 அது பண்ணுறது அல்ல. ஜோதிஷம் என்பது வேறு. அப்போ இந்த மாதிரி பயமுறுத்திகிட்டே இருக்கிறவங்க செய்கிற கணக்கு வேறு. இதையும் அதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். அப்படிங்கும்போது ஜோதிஷ ரீதியாக, ஜோதிடம்னா என்ன, ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய ஒரு டார்ச் லைட், சரிங்களா? அப்போ அது என்ன? அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பக்கம் போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, இதை வச்சு நல்லா வாழ்க்கையில் வாழுங்க, பாசிட்டிவாக இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யுங்க. அப்படி பண்ணும்போது இறைவன் அருளா ஜெயிக்க. இவ்வளோ தான் சொல்லணுமே ஒழிஞ்சு இப்படி பண்ணால் அப்படி ஆகிடும், அப்படி பண்ணால் அப்படி, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் பாசமாக சொல்கிறேன் நண்பர்களே, உங்களுக்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கில் எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்கறதுக்கு இடம் இருக்கோ, இந்த திசையெல்லாம் போட்டு நம்பிண்டு உட்காராமல், நான் திருப்பியும் சொல்கிறேன், ஒரு ஜாதகத்தில் வந்து அவங்க வீழணும்னு விதி இருந்தால் அவங்க கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அந்த பார்த்தேன், மனையடி சாஸ்திரம் பார்த்தேன், வாஸ்துவை பார்த்தேன், அதை பார்த்தேன், இதை பார்த்தேன்னு சொல்லி பண்ணாலும் அவங்க அந்த இடத்துல வீழ்ந்துருவாங்க. உடனே இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஜோதிடம் கலந்த ஒரு வகையான விஷயங்கள் திசை காட்டி நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் ஜெயிக்கும்னு சொல்லி அடுத்தது சொல்லுவாங்க. புரிஞ்சுக்கோங்க, நான் திருப்பி சொல்கிறேன், சுவாமியை எந்த திசையிலையோ எந்த திக்குலேயோ வச்சு ஹோல்டெலாம் பண்ண முடியாது. சுவாமி வந்து ஒரு திசை இல்லாதவர், திக்கு இல்லாதவர், ஆதி அந்தம் இல்லாதவர். அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் நம்பாமல் நீங்கள் வைக்கக்கூடிய பக்தியில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறது தான் உங்களுக்கு லைஃப்பில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். Life is very short sir, சொல்கிறது புரியுதுங்களா? இப்படி இப்படிங்கிறதுக்குள்ளே காலங்கள் திரும்பி பார்க்கும்போது பாருங்கள், நம்ம எல்கேஜி படித்த மாதிரி இருக்கும். இன்றைக்கி நமக்கே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆயிருக்கும். இன்னும் இன்றைக்கி சின்ன பிள்ளை கதையெல்லாம் பேசிட்டு இருப்போம். அந்த திரும்பி பார்க்குறதுக்குள்ள பார்த்தா எண்பது வயசு ஆயிருக்கும். அதுக்கப்புறம் அது எங்கெங்கே நம்ம போகணுமோ போயிடுவோம். ஸோ இந்த காலங்களில் போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் அதெல்லாம் ஒன்று நம்மளை ஒன்றும் செய்யாதுங்கிற நம்பிக்கையோட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, தெய்வத்தை வழிபட்டுட்டு உங்களுடைய உங்களுடைய பெரியவர்கள் சொல்லி கொடுத்த வழிபாடுகள், உங்கள் சுய ஜாதகப்படி உள்ள இஷ்ட தெய்வ வழிபாடுகளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதை விட அதை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு மாதம் மாதம் வட்டி காசை வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி எத்தனையோ பேர் கோடிக்கணக்கில் இடித்து இடித்து பண்ணி பண்ணி ஒன்று மாறல ஒன்று மாறினா எப்படி மாறும்? செங்கல் சிமெண்ட்டு போய் ஒருத்தரை போய் தலையெழுத்து மாற்றுமா? மாற்றாது அன்பர்களே. அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் வைக்கக்கூடிய பக்தியும் நீங்கள் வைக்கக்கூடிய விஷயங்கள், அது ஜோதிட ரீதியாக இருந்தாலும் சரி, அது இந்த மாதிரி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த பயமுறுத்துகிற விஷயத்துலலாம் போய் மாட்டிக்காமல் இறை நம்பிக்கையோட தெய்வ நம்பிக்கையோட நீங்கள் இந்த வழிபாடுகளை செய்கிறது, அதுவும் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள், தான தர்மங்கள் செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுது. ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன? நம்ம சந்தோஷமாக இருக்கோமா? நம்மகிட்ட ஒரு பத்து ரூபா காசு இருக்கா? ஒருத்தர்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் இருக்கா? தயவு செஞ்சு அவங்களுக்கு அந்த உதவிகள் செய்யுங்க. ஒருத்தர் பசிக்கு சாப்பாடுக்கே காசு இல்லாமல் இருக்காங்களா, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு ஒரு ரூபா சாப்பாடு வாங்கி கொடுங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை தான தர்மங்கள் செய்யும் பொழுது மனமே செம்மையாகும். மனம் அது செம்மையானால் மந்திரமே தேவையில்லைன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன? அப்படின்னா இந்த மாதிரி தேடி தேடி நீங்கள் கொண்டு போய் சுவாமிக்கு செய்கிறது வந்து கண்டிப்பாக செய்யுங்க. வீட்டை உடச்சி இப்படி பண்ணணும்னு நினச்சா இப்போ நான் சொல்கிறதுக்கே மாற்று மாற்று கருத்துக்கள் இருக்கும்போது நிறைய பேர் என்னை திட்டுவீங்க, எனக்கு தெரியும், சரிங்களா? அப்படிங்கும்போது பண்ணிக்கோங்க. பட் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி தெய்வத்தை நீங்கள் தேடி தேடி போகிறத விட நாலு பேருக்கு நீங்கள் நல்லது செய்யும் பொழுது அந்த தெய்வம் உங்களை தேடி வீட்டுக்கு வருங்க. இது சத்தியங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நாலு பேருக்கு நல்லது செஞ்சு பாருங்கள், தெய்வ வழிபாடோடு சேர்ந்து. நான் தெய்வ வழிபாட்டுக்கு அகேன்ஸ்டான ஆள் கிடையாது. பட் இருந்தாலும் இதையும் சேர்த்து இந்த திசையில் போய் போய் மாட்டின்னு முழிக்கிறத விட சுவாமியை கும்பிட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. சரி, அதுக்கு ஏதாவது உங்களுக்கு எளிமையான இந்த மாதிரி மாட்டின்னு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயத்தில் போய் மாட்டிட்டீங்க, ஏதோ ஆஸ் பர் த வாஸ்து இது தப்பாக இருக்குது, அதனால் என்னங்க உங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருந்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை தாங்க வரும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதை வந்து சிம்பிளாக சொல்லிட்டா அதோட இது போயிடும், சரிங்களா? அதை அதனால் அதை ஒரு பில்டப்பாக சொல்லும் போது அது உங்களுக்கு பயம் வந்துடும், சரிங்களா? அப்போது ஒரு இடத்துல அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்ததுன்னா, இப்போ அந்த அஷ்டதிக்கு நாயகரான யார் அப்படின்னா சிவபெருமான். அப்போ சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க. அப்போ அந்த வாஸ்து ராட்சசனோட படத்தை கொண்டு போய் நடு வீட்டில் போய் மாட்டுறதை, அவரை போய் வாஸ்து வாஸ்து புருஷன் மாட்டுறதெல்லாம் தப்பு. அதெல்லாம் பண்ணுறத விட சிவபெருமான் வழிபாடு செய்ய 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 பல மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி சளி சம்மந்தமாகவும், அதே மாதிரி உங்களுக்கு ஸ்மோக்கர்ஸ் காஃப், சளி சம்மந்தமாக, நெஞ்சு சளி சம்மந்தமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க நாங்கள் மூலிகை சம்மந்தமான மரபு வழி மருத்துவ ரீதியாக சில லேகியங்கள் பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து அதுக்கான கட்டணங்கள் செலுத்தி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேராக வந்து வாங்கிக்கலாம். முன்னனுமதி பெற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் இந்த இதோட சேர்த்து பொருளோட சேர்த்து போஸ்டல் கட்டணமும் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சிருவோம். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தகவல்கள் இதே மாதிரி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. மற்றும் ஒரு தொகுப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.